ஐயா நேரம் புதிய அவர் தான் நேரம். கரியா.
கவனம் கவனமா.
ரைட், சூப்பரா. களைச்சிட்டீங்களா? களைச்சிட்டீங்களா? சரியா களைக்க இல்லையா? ஆனந்தம் களைக்கிறது வா. சரி, ஓகே. அப்ப யாருக்கு இன்றைக்கு பர்த்டே? தம்பிக்கு பர்த்டே. தம்பிக்கு என்ன பேர்?
ராஜ்பூர் போல்.
ராஜ் ராஜ் போல். அப்ப ராஜ் போலுக்கு முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இப்ப ரெண்டு பேரும் ஏன் நான் நிப்பாட்டினாங்க சப்போர்ட்டுக்கு? என்னதுக்கு என்னது நிப்பாட்டினாங்க? ஏ, யாருக்கு சப்போர்ட்டுக்கு? ஓ, மாமாவா? அது கூட உண்மையா மாமாவே? எங்களுக்கு தெரியாது, உங்களோட மாமான்னு தெரியாது. நாங்கள் அவருக்கு பிறந்த நாள் வந்த நாங்கள். அப்ப நீங்க ரெண்டா போல சும்மா சப்போர்ட்டு கூப்பிடுனாங்க. மாமாங்க பிறந்த நாளே என்ன வாங்கி கொடுத்தீங்க மாமாக்கு நீங்கள்? அப்ப முழுசுரா? ஐயோ, என்ன மாமா உனக்கு கொடுத்தேன்னா? சரியா, அப்ப நாங்க சர்ப்ரைஸா கொஞ்சம் கிஃப்ட் கொண்டு தான். சரி, அதெல்லாம் மாமா கிட்டே பர்த்டே இல்ல, அப்ப கொடுத்து கேட்கலாம் மட்டும். ஹாப்பியா? சரியா? மிக்கி கொஞ்சம் பின்னுக்கு போவோம், சடவுழுது அவன் மோதம் வரைக்கும் கொஞ்சம் பின்னுக்கு போவோம், பின்னுக்கு போவோம். நீங்க முன்னுக்கு வா. இப்போ ஓகே சார், பர்ஃபெக்டா இருக்கா? ரைட். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிறைய கிஃப்ட் கொண்டு வந்தாங்க. சரி, அப்போ மாமாவுக்கு தானே பர்த்டே. ஆனால் மாமாவுக்கு மட்டும் கிஃப்ட் கொண்டு வரல, உங்களுக்கு எல்லாம் கொண்டு வந்தாங்க கிஃப்ட். யாரை கொண்டு வந்தாங்க? உங்களுக்கு கிஃப்ட் கொண்டு வந்தாங்க. என்ன எவ்வளோ கொடுப்போமா? சரி, ஃபஸ்ட்டு நாங்கள் தம்பி கொடுப்போமா கிஃப்டா? தம்பி பிடிங்க. இப்போ தம்பி டக்குன்னு எடுத்து பார்க்கணும், டைம் இல்லை. மலமா எடுத்து பார்க்கணும் கிஃப்ட்டு. எடுத்து பாரு, எடுத்து பாரு. என்னடா அது? மீன் குஞ்சா? என்ன செய்ய போற மீன் குஞ்சு? ஆ, என்ன செய்ய போற? வளர்க்குறது உனக்கு மீன் விருப்பம் இல்ல? மீன் விருப்பம் இல்ல? ஆ, பிறகு நை முழுசு பிறகு. Okay, super. அப்ப மீன் வந்து தம்பிக்கு அடுத்த பார்க்கல. ஓகே, இதை பாருங்க ஸ்ரீகுட்டி, நண்டு என்ன வந்தது? என்ன இருக்குல்ல?
சாக்லேட் இருக்கா? சாக்லேட் நிறைய. வாவ், வெரைட்டி வெரைட்டியா சாக்லேட் கொடுத்துருக்கீங்க. இது என்னது? சாக்லேட். இது வந்து யாருக்கு வந்து சொன்னா உங்க 3 பேருக்கும் பொதுவா. யாருக்கு? உங்க 3 பேருக்கும் சேவ் பண்ணி சாப்பிடணும் எல்லாருமா. இங்க வழி தம்பி ரெடி பண்ணிக்கிறான், தம்பி கொடுத்து சாப்பிடணுமா? தம்பி என்ன வந்தது? தம்பிக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ், ரிங் போதும்.
டிஃபன் பாக்ஸ்
என்னத்துக்குடா வந்தது? ஏன் வந்தது? என்னடா
பாவிக்க.
பாவிங்க தான் வாருது, ஸ்கூலுக்கு கொண்டு போகும். சரியா? ஓகே, சூப்பர். அப்ப பிடிச்சிருக்கா ரெண்டும்? ஓகே, என்ன வந்திருக்கு? அழகான பர்ஸ். யாருக்கு வந்தது? தங்கச்சி குட்டிக்கு வந்தது. ரைட். இது என்னது பாருங்க, என்னன்னு பாருங்க, என்னது? என்னடா எனக்கு தெரியாடா, நானே யூஸ் பண்றேன்டா முன்ன பின்ன. என்னடா இது கண்ணு கடிக்கிறது என்ன? பாத்து யாருக்கு உங்களுக்கு? என்னது Makeup?
Makeup set.
எத்தனை வயசு பிள்ளையாச்சி? எத்தனை வயசு உங்களுக்கு?
6
6 வயசு. மேக்கப் போடுற நீங்க ஆச்சு, மேக்கப் போடுற நீங்களே. சரியா, பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு இது? ரைட். நீங்க இப்பமா பிள்ளைக்கு ஒரு அழகான பர்ஸ் வந்திருந்தா அழகான பர்ஸ் பிள்ளைக்கு. Right, super. இது என்னது? வாவ், வடிவான சென்ட் போதும் இருக்கு பிள்ளைக்கு. என்ன வந்தது?
சென்ட்.
சென்ட் அடிக்கிறீங்களா? அடிக்கிறேன் சார், அடிக்கிறேன் இல்லையா?
அதனால நடிக்கிறேன்.
அண்ணாவை அடிக்கிறவன் அது பொம்பளை சென்ட் இல்லே.
அது நான்
ஆ, அது நீங்க அடிக்கணும், அது பொம்பளை சென்டா? சரி, ஓகே, சூப்பர். பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? அது பிடிச்சிருக்கா? ரைட். அதே மாதிரி பிள்ளைக்கு இந்த இது என்னது? நோட் புக் வந்து எழுதுறதுக்கு அச்சா நோட் புக் வந்துருக்குது. ஓகேங்களா வைப்போம். அப்புறம் பூல் பேண்ட் வந்துருக்குது. ரைட், இங்கே வைப்போம். அப்புறம் மேக்கப் செட். ரைட், சூப்பர். அதெல்லாம் அப்புறம் எடுத்துருவோம். இந்த வடிவான லெஸ் பேண்ட். வாவ், சூப்பராக இருக்கா? ஆ, நல்ல மண்டையாட்டம். சரி சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க ஒருக்கா. அவளுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணுங்க. சரி, நீங்க இதை ஓப்பன் பண்ணுங்க. இதை கொடுங்க மாமாட்ட, மாமாட்டத்தை கொடுங்க. அதை மாமா கொடுங்க, மாமா மாமா என்ன உங்களுக்கு கொடுங்க.
உங்களுக்கு தான்
இது வந்து யாருக்கு வந்தது? அப்ப தம்பி குட்டிக்கு வந்தது. அப்ப யாருக்கு இது? யார் இதுக்கு?
எனக்கு
ஆ, உங்களுக்கு. Right, super. சரி, இதுவும் வந்தது யாருக்கு? அச்சா அச்சா பேனு, அச்சா அச்சா பென்சில், இந்த அச்சா சட்டை யாருக்கு இது?
இது ரெண்டும் எனக்கு.
உங்களுக்கு. அப்ப இது யாருக்கு வந்தது? மாமாக்கு. ஆ, மாமாக்கு பர்த்டே இல்ல? மாமாக்கு ஒரு வடிவான டிஷர்ட் போட்டு விடுங்க என்ன? ஓகே, யார் கொடுத்தது?
இதைத்தான் எண்ணி போடுவோம்.
ஆ, பாத்தீங்களா, நான் சொல்லுவேன்னே தங்கச்சி சொல்லிச்சு. இதைத்தான் போடணும் பர்த்டேக்கு. பர்த்டேக்கா? ஆ,
திறந்து
அடே என்னடா இது? என்ன கொடுத்துருக்கான்? பாமா.
அது என்ன திறந்து
அப்போ என்ன வந்திருக்கு? பர்ஸ், வழியான பர்ஸ். அப்போ அதுக்குள்ளே என்ன என்ன வைக்க போறீங்க? ஏதாவது வைங்க. ரைட், சூப்பர். வடியா இருக்கா? சரிங்களா, வச்சிருவோமா? வச்சுட்டு நான் இதை ஓப்பன் பண்ண போகிறோம். பிடிங்க.
இது
என்ன வந்திருக்கு? என்னடா கடை போடலாம் கூட. ஆ தங்கக்குட்டி, நான் கடை போடுவோமா? சொக்க கடை, சாக்லேட் கடை போடுவோமா நாங்கள்? ஆ வேலைக்கு பல்லு ஏற்கனவே பல்லு கொட்டி இப்போ தான் பிள்ளைக்கு முளைச்சது. சூத்த பல்லு என்னடா திருப்பி இவ்வளோ சாப்பிட்டு பல்லு சூத்தியா போகுது. வேணாமா? அப்போ நான் கொண்டு போகிறேன்.
இல்லை இல்லை,
அப்போ மாமா தர மாட்டீங்களா நீங்கள்? இப்போ சொக்கா தர மாட்டீங்களா?
இந்த மாமாவுக்கும் அண்ணாவுக்கும் எனக்கும் தான் இருக்கும்.
அப்போ எனக்கு
நோ.
நோவா? இவ்வளோ கொண்டு வந்து நான் எனக்கு தர மாட்டீங்களா? தர மாட்டீங்களா? மிக்கி கொடுப்போம். மிக்கி பாவம், மிக்கி கொடுப்போமா? மிக்கி பாவம் தானே, ஒன்று கொடுப்போமா? என்ன என்ன மிக்கி தான் அது. மிக்கி பாருங்க எவ்வளோ பெரிய வா, என் பசிக்குதான். கொடுப்போமா? சாப்பிட்டுட்டுதா? போய் சாப்பிட்டுதா? சரி சூப்பர். அப்போ சாக்லேட் பாஸ்கெட் பிடிச்சிருக்கா பிள்ளைகளுக்கு? அப்போ சாக்லேட் நிறைய வச்சு கொடுத்துக்கிறோமா? ரைட், இதை இங்கே வெயிட் பண்ணாங்க.
சாப்பிடக்கூடாது.
அதே ஓப்பன் பண்ணுங்க, அதே ஓப்பன் பண்ணுங்க. மாமா ஹெல்ப் பண்ணுங்க. என்னது சோக்கா இருக்கு? நான் சொன்ன மாதிரி பேசாம சாக்லேட் கடை போடலாம் நாங்கள். இந்த எல்லாம் சாக்லேட் பம்பர முட்டாய். சரியா? இது எல்லாமே சாக்லேட் தான் வந்திருக்கு. வாவ், அப்ப என்ன வந்திருக்கு? எல்லாமே சாக்லேட், எல்லாமே சாக்லேட். யாருக்கு வந்தது இவ்வளவு சாக்லேட்டும்? ஆ அவங்க மூணு பேருக்கும் வந்ததா? அதான் சரி. அப்ப எங்களுக்கு தர மாட்டாங்க. வர்ற ஐடியாவே இல்லை. ராசா என்னடா வேற அவன் ஏறிட்டான் மேல். Okay super. இதுவும் எல்லாருக்கும் தான். ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. சூப்பரா? ரைட். எங்களை எப்போ கேக் விட்டு ஆசைப்பட்டது நீங்கள் தான். அதனால தான் நாங்கள் அச்சா கேக்கு அது மாதிரி மாமா கிஃப்ட்லாம் கொண்டு வந்தோம். ஓகேயா? ஹாப்பியா? அப்போ ஆ சூப்பர். இதை பார்த்துருவோமா? நமக்கு உடச்சு விடுவோமா? ஓப்பன் பண்ணி ஒரு வடிவான கேக். சரியா? ஹாப்பி பர்த்டே போடப்பட்டு அழகான கேக் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, இதுவும் வந்துட்டு மாமா குட்டிக்கு தான். யாரு கொடுத்தது? மாமா குட்டிக்கா? நீங்க ஆசைப்பட்டீங்களா மாமா கேக் சொல்லி? அப்படியா ஆசைப்பட்டீங்களா மாமா கேக் ஒன்று சொல்லி ஆசைப்பட்டீங்களா இல்லையா? ஓ ஆ அதான் வந்துருக்கு கேக். பார்த்தீங்களா? நீங்க ஆசைப்பட்டீங்க கொண்டு வந்துட்டு. தங்கம் ஆசைப்பட்டா எல்லாம் நடக்கும் என்ன? அப்படித்தானே? சரி, இப்போ மாமா இதை கொடுங்க. இந்த கிஃப்ட் கொடுங்க மாமா. வேலை அபி வணக்கம், நமஸ்தே, கும்பிடுறேன் சாமி. ரைட், உடைச்சு பாருங்க நம்ம என்னன்னு சொல்லுவோம். வந்துட்டு ப்ளூடூத் பாக்ஸ், சரியா? வயர்லெஸ் ஸ்பீக்கர். அப்போ நீங்கள் வந்துட்டு உங்களோட ஃபோனை கனெக்ட் பண்ணி பாட்டுக்கு, உங்களுக்கு பாட்டுக்கு விருப்பம் அப்படியே? சரி, அதனால் அது பிறகு உடைப்போம். சரி, அப்புறம் ஓப்பன் பண்ணுவோம். மேலே பார்க்க தெரியுதானே? அப்புறம் வயர்லெஸ் ப்ளூடூத் பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா ரைட். அப்போ அதை நீங்கள் நினைச்சபடி சின்ன பாக்ஸ் வழியாக கொண்டு வரலாம் வாங்க. சூப்பர், ஹாப்பியா? அது மாதிரி தம்பிக்கு வந்தது ஒரு லவ் லெட்டர். சரி, உங்களுக்கு காதலி கூடிய ஒருத்தர் வந்து லெட்டர் கொடுத்தான். உள்ள அவங்களோட இதெல்லாம் எழுதி இப்போ பார்க்கக்கூடாது அம்மா ஆக்கள் இருக்குன்னா என்ன சிக்கல். டேய் டேய் பை பை. பிறகு நாங்கள் போனால் பிறகு தண்ணியை கொண்டு வச்சு பாரா. ஓகேயா?
வைஃப் இங்க நிக்கிறா போதும் என்ன சிக்கல்.
அதுதான் உங்களோட ஒய்ஃபா? மேபி அவங்களே கொடுத்துருக்கலாம் தானே காதல் கடிதம். பயப்படுறியா?
இதுல என்ன வாய்ப்பு?
இல்லை, லவ் லெட்டரா வந்தது, ஆனால் அது வைஃப் கொடுத்தானே தெரியாது எனக்கு.
தனியா வாசிக்கிற வைஃப் இல்லாட்டி தனியா வாசிப்போன், வைஃப் பண்ணா அவையோட இருந்து வாசிப்போன்.
ஆ என்ன
இதுல என்ன பயப்பட போறோம்?
அவ்வளோ வாசம் சிக்கிறோம். ஆம்பளை போறியடா நீ, சிக்கிறடா, சிக்கல் பட போறிய இன்னைக்கு. அது தெரிஞ்ச நான் நைஸா கொடுத்துட்டு போயிருப்பேன். நான் சொல்றேன் இல்லை, நீ வைஃப் யோசிக்கிறான், என்ன வாசிப்புமா விடுவோமா? சரி, எடுத்து படி. எனக்கு என்ன சிக்கப்பட்டா நான் பொறுப்பு இல்லையா? அவங்க சொன்னா கொடுங்கன்னு சொல்லி காதல் கடிதம் பண்ணாங்க. அது இங்கிலீஷ் சொல்லி வச்சுக்காங்க.
மௌனமா வாசிக்கு.
தேடுறான், அதான் எழுதியிருக்கா? இல்லை, அந்த இருக்கு, அதான் காகிதம்.
இல்ல எழுதலையே.
அதான்டா காகிதம், இந்த இருக்கு, இதான் காகிதம்,
வாசி தானே இருக்கு.
அதான்டா கடிதம். சும்மா வரட்டி பார்த்துக்கலாம். சரியா? அப்போ ஒரு குறிப்பிட்ட பணம் இருக்குது. சரி, உங்களோட பர்த்டே டிப்ஸ், பர்த்டேக்கு கொடுத்த ஒரு சின்ன செலவு மாதிரி நீங்கள் போய் உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக் கொள்ளலாம். சரியா? இல்லை யாருக்கும் பார்ட்டி போறீங்களா, அது உங்களுக்கு இருப்போம். சரி, ஹாப்பியா? Right, super. அப்போ தம்பிக்கு பிடிச்ச அந்த பாக்ஸ் வந்துட்டு, அதே மாதிரி கார்ட் வந்துட்டு. ரைட், லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்குது. என்ன விஷயம்னு சொன்னால் என்ன உங்களுக்கு பர்சனலாக தெரியும், ரைட்? இந்த சேம் டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது யார் கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு வழியாக தெரியும். நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது நினைக்கிறேன். இருந்தாலும் நான் சொல்லணும். இதில் என்னன்னா கொஞ்சம் முன்னுக்கு தாங்க, உங்களுக்கு மோதிரம் இல்லை, கொஞ்சம் தம்பி பின்னுவா, அவளை முந்திரு. ரைட். அப்போ தங்க கொட்டிக்கும் தம்பிக்கும் பர்த்டே முடிஞ்சானே? அப்படி இல்லை, பர்த்டே முடிஞ்சு நம்மளோட பர்த்டே. ரைட். ஆனால் என்ன விஷயம்னு சொன்னால் அவங்களுடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதுக்கான காரணம் உங்களுக்கு தெரியும். இப்போ ரிச்மன் அண்ணா, அதாவது உங்களோட அப்பா, அவர் வந்துட்டு 1 இயர் ஆகலை இல்லையா? அப்போ அவர் இல்லாமல் ஒரு பிறந்தநாளை கொண்டாடுறதுக்கு விரும்பலன்றதான் விஷயம். சரியா? ஆனால் மாமாவோட பர்த்டே கொண்டாடுறதுக்கு நீங்கள் ஆசைப்பட்டீங்களா குட்டீஸ்? அப்படியா? அப்படியே நீங்கள் தான் ஆசைப்பட்டு கேட்டீங்களா, அம்மா அம்மா மாமாவுக்கு பர்த்டே கேக் பண்ணா ஹாப்பி அந்த மாதிரி. அப்படியா?
ஏன் வீட்டில்?
வாவ், ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு மாமா குட்டி பார்த்தீங்களா? வாவ், சூப்பராக இருக்கா? ஓகே, மாமா குட்டின்னு போட்டு யார் விஷ் பண்ணது? மாமா செல்லங்கள் ரிச்மன் அண்ட் அஸ்ரியா அண்ட் ரிச்மன் அஸ்ரிச். சரியா? அப்போ எல்லாம் சேர்ந்து வாழ்த்தி உங்களுக்கு அழகான பிரேம் கொடுத்து மாமா உங்களுக்கு தான் மாமா குட்டி. சரி, ஹாப்பியா? அப்போ சரி, இப்போ பிரான்ஸ்ல இருந்து இவ்வளோ கிஃப்ட் மாதிரி யாரு?
அம்மா.
அப்பா. சரியா, ரிஸ்பண்ட் பேர்லாம் எல்லாம் வரும். சரி, அம்மா என்ன செய்யறாங்கன்ற அடுத்த கட்டம். ஆனால் பேர் என்ன சொன்னால் அது ரிஸ்பண்ட் மட்டும்தான். சரியா? ஹாப்பியா? கேக் விட்டுவோமா? அப்போ என்ன சொல்ல போறீங்க? எதிர்பார்த்து தம்பி, எதிர்பார்த்தியாடா இந்த வெறுமன் இவ்வளோ
எதிர்பார்த்தனா, ஆனா ஸ்ரீயாக்கு வரும்னு எதிர்பார்த்தனா.
அவன் உணவு எதிர்பார்க்க இல்லையா?
அதாவது அக்கா வந்து ஏதாவது சின்னனா என்ன செய்வான்னு எதிர்பார்த்தனா, ஆனா முக்கால்வாசி தான் வந்து அப்படி எதிர்பார்க்கலாம்.
சரி, அதாவது சில உறவுகள் தான் நம்ம வாழ்க்கையில நீடிச்சிருக்கு. சரியா? அப்போ அவங்க வந்து உங்களை நீங்கள் எவ்வளோ அதிக பாசமாக வச்சுக்கிங்க, அதே மாதிரி உங்களை அவங்க பாசம். அதே மாதிரி அவ்வளோ உசுராக இருக்காங்க, அவங்களும் என்ன சிறப்பு அதை தாண்டி ஒன்றும் செய்யல. ரைட், அப்போ அங்கே தான் மெயின் இருக்கு. ஏன்னா தக்கு குட்டி என்னடி உடனே சிரிப்பு சிரிப்பாள். சரி, அப்போ கேட்க விடுவோமா? ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? மாமாக்கு பாடுவோமா? Happy birthday. Okay, திருப்பி 3 2 1 start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear மாமா குட்டி, happy birthday to you. அவ கொடுக்கல மாமாக்கு. Right, super, right.